வணக்கம். 10ஆம் வகுப்பு மாணவி my Janish Arusha. இந்த வார தலைப்புச் செய்திகள். 19 வயதிற்குட்பட்ட மாவட்ட அளவிலான கூடைப்பந்தாட்டத்தில் எம் பள்ளி மாணவிகள் பங்கேற்பு. இந்திய அரிய மணல் ஆலை நடத்திய போட்டிகளில் எம் பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்றனர். எம் பள்ளி பாதுகாவலியான மரிய ரஃபோல்ஸ் விழா கொண்டாட்டம். எம் பள்ளியில் 5 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தடுப்பூசி போடல், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஆதார் அட்டை புதுப்பிக்கும் பணி. இனி விரிவான செய்திகளை காணலாம். 3/11/2025 அன்று CSI matric மேல்நிலைப்பள்ளி நாகர்கோவிலில் வைத்து நடைபெற்ற மாவட்ட அளவிலான கூடைப்பந்து போட்டியில் 19 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் எம் பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி சிறப்பாக விளையாடினர். இந்திய மணல் ஆலை மணவாளக்குறிச்சி சார்பில் 31/10/2025 அன்று நடைபெற்ற போட்டிகளில் எம் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நவம்பர் 3 அன்று IREL சார்பில் பரிசுகளும் பாராட்டுகளும் வழங்கப்பட்டன. 5/11/2025 அன்று எம் பள்ளியின் பாதுகாவலியாம் அன்னை மரிய ரஃபோல்ஸின் 244வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்று அவரை நினைவு கூறும் வகையில் பாட்டுப் போட்டி மற்றும் மாணவர்கள் அவரின் வாழ்க்கையின் முக்கியமான பகுதியை நாடகமாகவும் நடித்தனர். மேலும் அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் தங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அதன் பிறகு பள்ளி நிர்வாகம் சார்பில் மாணவர்களுக்கு சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டன. 30/10/2025 அன்று 9 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களில் தடுப்பூசி போடப்படாத மாணவர்களுக்கு 6/11/2025 அன்று சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஆதார் அப்டேட் செய்யப்படாத மாணவர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் தேதிகளில் அரசு அலுவலர்களால் ஆதார் அப்டேட் செய்யப்பட்டது. நன்றி.